எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே.
தேர்தலுக்கு தேவையான காலகட்டங்களில் சில குறிப்பேடுகளை ட்ராக்ஸாக அதை வெளியிடணும்.
அந்த செய்தியை போனாங்களாம்.
இங்கே இந்த ட்ராக்ஸ் வந்து எதிர்கட்சிக்காரன் இதுக்கு பதில் கொடுக்க முடியாமல் இவன் எங்கடா இருந்து வந்தான் அப்படிங்கிற மாதிரி.
என்னமோ சொல்லுது செய்திய.
எனக்கு இன்னொன்று, தலைவருடைய டிஜிட்டலை கொளுத்தி விட்டானுவோம். அப்போ ஒன்றே வந்து பேசுகிறாங்க, மைக்கை வாங்கி பேசும்போது பேசுகிறாங்க, நான் ஒன்றிய பொறுப்பு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான அவலங்கள்லாம் ஏற்படுறத எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எனக்கு முடியல, தெரியல. ஆனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, செட்டி மண்டபத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கணும், அது நடத்த விடாமல் ஜல்லியை கொண்டாந்து கொட்டி குறுக்க மறித்து ஏகப்பட்ட வெள்ளக வேலையான வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அந்த விஷயத்துக்கு வராமல பாரு.
நானும் எஸ்பிடிஎஸ் பேர்லையும் போய் பார்த்தேன், அந்த ஜல்லி அள்ளி அப்புறப்படுத்தி கொட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கூட்டம் நல்ல மாதிரியே நடக்குமா நடக்காதாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த கூட்டத்துக்கு வர்ற எல்லாரும் தன்னை தற்காத்து கொள்றதுக்கு உள்ள ஆயுதங்களை அவங்கவுங்க கையில் கொண்டு வரணும்.
ஒரு நிமிஷம், நீங்கள் எப்போதும் அந்த சிந்தனையிலே இருக்கீங்க.
ஒரு நிமிஷம்
உங்களுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் வேண்டியதில்லை. இதுதான் கட்சி தான் உங்களுக்கு மருந்து மாத்திரை, இது வேற ஒன்றும் இல்லை.
அது
சொல்லுங்க,
நீங்கள்
ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம்
சொல்லுங்க, என்ன பாடாப்படுத்துறாரு அவளும் பவுலும் ஆஸ்பத்திரியில கொண்டு பெட்டு வச்சிருக்கேன்.
ஆ
என்னை எங்கள் வீட்டுக்காரங்க கேட்பாங்க, இந்த கட்சி கட்சின்னு போய் கட்சி என்ன கிழிச்சுதான்னு கேட்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் போனதுக்கப்புறம் நான் சொன்னேன், கட்சி வந்து கிழிச்சிட்டு போச்சு பத்தியாடி, 2 மணி நேரம் உட்காந்துருக்கீங்க, சாதாரணமான ஆள் இல்லை, இந்த செட்டிமன்ற ஒரு தலைவர் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சொல்லாமல் போயிட்டாங்க அப்படின்ச்சு.
ம் ம் அது என்ன போட்டிருக்கு?
மாதிரி மாதிரி
இந்தாங்க.
உலகத்தமிழ் மாநாட்டில் கரப்புடவை கட்டி அம்மாவுக்கு எதிரில் வரிசையில் போனாலும் 3வது வரிசையில்
ஆ ம்
மாவட்ட மகளிர் அணி சார்பில் பஞ்சவர்ணத்தம்மா நடத்துனாங்க. நான் எத்தனை நாள் வேண்டியிருப்பேன் தெரியுமா, எங்கள் ஒன்றியமாக வரணும், எனக்கு உங்களுக்கு ஒன்றியமாக வரணும், ஒன்றியமாக வரணும்னு இந்த அதான் வரணும்னு சொல்லி அந்த ஒரு காரணம் மட்டும் இல்லை,
காலையில கொஞ்சம்
ம்
இன்னும் சில காரணங்கள் இருக்குது.
ம்
இன்னைக்கு ராத்திரி நீ காலிடா ஒன்று நான் விட்டு வைக்க மாட்டேனுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்னு வச்சுங்க,
சேவை இது ரொம்ப உடம்பு முடியாம போனதுனால
ம்
அவன் கண்டிப்பாக போட்டுருவான்.
இங்கேயே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை.
ம் ம்
இது
ஆஹா நம்ம சாவ போகிறோமே என்ன பண்ணுறதுன்னு வைத்தியர் சைடு கிடப்பான்.
ம்
ஆனால் இன்னொருத்தன் இருப்பான், வருவான், ஒன்று நான் காலி பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்லிட்டு போவான்.
ம்.
அவன் யாரையும் தொட்டு கூட பார்க்க மாட்டான். எப்படி சொல்லிட்டு போகிறவன் செய்வான் ஒருத்தன், ஆனால் சொல்லிகிட்டே போயிட்டு இருப்பான் ஒருத்தன், அவன் கண்டுக்க மாட்டான். அந்த மாதிரி சொல் வன்மை அது ஒன்றியத்துக்கிட்ட இருக்குது. அந்த சொல் வன்மைன்னு சொல்லிட்டு அந்த சொல்லுக்கு சொல்லார்ந்த சில எண்ணங்கள் திடீர்னு ஒரு கருத்து வெளியே யாரும் சொல்ல முடியாது. அந்த சிந்தனை, செயல்பாடு, சொல்கிறது, செய்கிறது, இந்த கருத்துக்கள்லாம் ஒன்றியத்துக்கிட்ட நிறைய இருக்குது.
வேஷ்டி வேஷ்டி ஒன்று.
இன்னும் அதை விட எத்தனை ஆயிரம் செலவு பண்ணியிருப்பார் தெரியுமா? அப்படியே சிரிக்காமல் வலிக்காமல் செலவு பண்ணுவாருங்க. 100 100 100 ரூபாயா கொடுப்பாரு எல்லாம் அந்த ஒயின் ஷாப்பில். சும்மா தேவனா கும்போணம் போயிட்டு வந்தால் கூட வந்து ஒயின் ஷாப் கிட்ட நிறுத்திட்டு வரணும், சாப்பிட்டு தான் போகணும்பா.
ஆனால் தான் தேவனாஞ்சேரியில் ஒயின் ஷாப்பை எடுத்துட்டாங்க.
அந்த ஒரு வகையில் மகேஷை நான் என் தலை மேலே இல்லை, எது மேலே வேணாலும் வச்சுக்கிட்டு ஆடுறதுக்கு கூத்தாடி அதிமுககாரனா நான் ஆடுறதுக்கு ரொம்ப பெருமைப்பட்டுருக்கிறேன். அதே மாதிரி கூட்டம் சேர்க்கறதில்ல, தேவனாஞ்சேரியில் துணிச்சலாக எதையும் பேசுறதில்ல, நின்றுக்கிட்டு இருக்கிறவர் நேராக அங்கே போவார்.
இது நீங்கள் இப்போ மழை காலமாக இருக்குது.
அங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கிறத போய் பார்த்து ஆளை பார்த்தோன்னா அரண்டு ஓடி போயிடுவாங்க குமாரை பார்த்தா.
மறுபடியும் கொஞ்சம் நல்லா வெயில்லாம் அடிக்கும்போது வெளியில் ஒரு சேரு கீரு போட்டு அப்படி அந்த 10 பேரை பார்க்கணும்.
அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் செய்கிறதுல எனக்கு ஒன்றியம் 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 காங்கிரஸோடு சேர்ந்து ஆட்சியில் இருந்த போது விட்டு கொடுத்தாயே உரிமையை, விட்டு கொடுத்தாயே, விட்டு கொடுத்தாயே, தமிழக உரிமையை விட்டு கொடுத்தாயே.
டெய்லி எல்லா சொந்த பந்தம் போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்கணும். அதேமாரி இருந்தால் நல்லா இதாக இருக்கும்.
இப்போ பேசுகிறான், நாங்கள் தமிழகத்தை காப்போம் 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 காப்போம்னு. எங்கேருந்து காக்கிறது? எல்லாத்தையும் விட்டு கொடுத்தான். கட்சியத்தை விட்டு கொடுத்தான், காவிரி நீரை விட்டு கொடுத்தான். நம்ம
முடியலையா? ஏன் உங்களால் நடக்க முடியாதா?
இல்லை நடப்பேன், கொஞ்சம் தடுமாறுது கால்.
ஆ, தடுமாறாத. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தடுமாறாம பேசுகிறீங்க? இவ்வளோ சிந்தனை நல்லா இருக்குது, அப்புறம் என்ன உங்களால் முடியும்ல?
இந்த தன்னம்பிக்கை தான்
பயம் இருக்கு.
அதெல்லாம் எதை கொடுத்தாலும் சொல்லுங்க, முடிச்சிடுறேன்.
அவ்வளோதான்.
ஒரு வார்த்தை கேட்டுங்க தெரியுங்களா?
ஆ
நாகராஜனா தேவனாஞ்சேரன் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ,
ஏன் இப்படி லேட் பண்ணுறீங்க இந்த குழு போடுறப்போ?
பூத்து
ஒன்றிய செயலாளர் என்ன போட்டாங்க இப்போ
திருப்பி போட்டாச்சு.
திருப்பி போட்டாச்சு இவங்கள.
நம்ம ஊருக்கெல்லாம் ஒன்றிய செயலாளர் போட்டாங்க என்ன, மத்திய ஒன்றிய செயலாளர்.
அப்பா
நீங்க ஆஸ்பத்திரியில சேர்ந்தீங்கல்ல?
நான் அன்னைக்கு ஒன்றியத்திட்ட பேசின காரியங்கள்ல நிறைய காரியங்கள்ல ஒரு ஒரு காரியம் முக்கியமான காரியம். இந்த இளைஞர்களை கட்சியில் பேச விட்டு எதிர்கட்சிக்காரன் பேசும்போது அவன் வந்தான்னா ஏ வராண்டோய் சத்தியமாக தேவனாஞ்சேரியில் 4 பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். எதிர்கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, நம்ம கட்சிக்காரனோட இருந்தாலும் சரி. நாகராஜ் வரும்போது சொல்லுவான்ட்டா காட்டுமா, டேய் காட்டு வரான், டேய் வாய் மூடுறா வாய் மூடுறா அப்படின்வான்.
வர்ற பொதுக்கூட்டம் தேவனாஞ்சேரியில் போடுவோம், நீங்கள் பேசுகிறீங்க.
ஆமாம்.
பேசுறீங்களா?
ஆ
அதுதான் எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு.
ஆ, உடம்ப நல்லா பார்த்துங்க, நல்லா இருக்கும்.
உதறி தூக்கி எறிஞ்சிட விட்டுருங்க.
ஆ
அந்த ஏரியாவில் உள்ள சில குறைகள்லாம் நிறையா நிற்கிது, அதுகளை வச்சு அடிச்சு விட்ருவோம்.
ஆ, நீங்கள் உடம்ப நல்லா பார்த்துங்க. ஆ, உடம்ப நல்லா பார்த்துங்க, நல்லா ஃப்ரீயாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
என்ன அது ஒன்றும் இல்லை ஒன்றியம்.
ஆமாம், நீங்கள் வந்து எல்லாரையும் பார்த்தோம், நீங்கள் எல்லாருக்கும்.
ஹாஸ்பிட்டலில் ஒரு 4 நாள் உள்ள அட்மிஷனில் இருக்கணும்.
இல்லை இல்லை, இங்கேருந்து இப்போ அங்கே எழுந்திரிச்சு போனது அங்கேருந்து இங்கே பிடிச்சிக்கிட்டு வந்துருக்கோம்.
அதுக்கு எனக்கு ஒத்தாசைக்கு வரமாட்டேங்குதோ.
ஆனால் வெளியிலலாம் ஈரமாக இருக்குது.
இருந்தாலும் ட்ரிப்பு போடுவாங்க. அப்போ இந்த உடல் ரீதியாக சில இதெல்லாம் ரத்தத்தில் இருக்கிற சில கிருமிகள்லாம் மாறி பண்ணும்.
தவறி விழுந்துட்டா ஒன்றும் பண்ண முடியாது.
வேறு எந்த நோயாக இருந்தாலும் நான் அதை பற்றி வருத்தப்படவும் மாட்டேன், கவலைப்படவும் மாட்டேன்.
ம்.
மூளையில் கட்டி.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் நல்லா இருக்கீங்க,
அது ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக இருக்க அப்புறம் என்ன?
நல்லா இருந்தா இந்த மாதிரி பேசவே முடியாது.
நல்லா இருக்கீங்க. மூளையை கட்டியிருந்தா எங்கே பேசுறது?
ஆ.
அதெல்லாம் முடியாது. நல்லா இருக்கு உடம்பு.
10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதை ஞாபகப்படுத்தி பேசுகிறோம்ல.
ஆமாம். உங்களை பார்க்கும்போதே எங்களுக்கு தெம்பு வருதுன்னா அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
மறுபடியும் தேவனாஞ்சேரிலாம் வளம் வரணும்.
தேவையான நீங்கள் பேசணும், நாங்கள் பார்க்கணும். ரைட். வேணும் மகேஷ்.
மகேஷ், டேய், அஜித், அங்கே
ஆமாம்.
புரட்சி தமிழர் என்றும் வாழ்கவே, அண்ணா திமுக போற்றிடவே, அனைவரும் ஒன்றாய் இணைந்திடவே, அண்ணா திமுக இணைந்திடவே, எல்லோரும் ஒன்றாய் செயல்படுவோம். புரட்சி தமிழர் என்றும் வாழ்கவே.
சரி.
குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழ்.